மாறுபட்ட குணம் இது யாருக்கு வரும்? அதாவது மாறுபட்ட குணம்ங்கிறது என்ன? இயற்கையா இல்லாம கொஞ்சம் மாறுபட்ட ஒரு குணமா இருக்கிறது. இது எப்படி வரும்? ஸோ பொதுவா உங்க லக்னாதிபதி வக்ரமா இருந்தாலோ இல்ல உங்க லக்னத்தோட வக்ர கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருந்தாலோ, சரிங்களா? வக்ர கிரகங்கள்லாம் என்ன? ராகு கேது எப்பவுமே வக்ர கிரகங்களா இருக்கிறவங்க, அவங்க எப்பயுமே வக்ரகதியில ரிவர்ஸ்ல சுத்துவாங்க. மீதி இருக்கிற இந்த பஞ்சபூத கிரகங்கள், குஜாதிபர்கள்னு சொல்லக்கூடிய அஞ்சு கிரகங்கள், குரு, செவ்வாய், சனி, புதன் மற்றும் சுக்கிரன், இந்த அஞ்சு கிரகங்களும் வக்ரமாகி உங்க லக்னத்துல தொடர்பு கொள்றாங்க, இல்ல வக்ரமாகி லக்னத்துல இல்ல வேற எங்க இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மாறுபட்ட குணாதிசயமே இருக்கவே செய்யும். யார் பேச்சையுமே கேட்கறது கிடையாது. ஸோ வந்து ஒரு ரிவர்ஸாவே இருப்பாங்க, ரிசர்வ் டைப். ஒரு லக்னத்துல ராகு இருக்கிறவர் எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு அதி புத்திசாலித்தனம், அதி மேதாவித்தனம், எதுவுமே வந்து நாங்க இதுக்கு யாருக்கும் கட்டுப்பட மாட்டோம், தனிப்பட்ட ரூல்ஸ் அண்ட் கவர்மெண்ட்னு அவங்களுக்கு ஒரு தனி விதிகளை வகுத்து வச்சுக்கிட்டு அதுபடியே செயல்படுவாங்க. ஒரு லக்னத்துல கேது இருக்கிறவர் எப்ப பார்த்தாலுமே ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சிந்தனை, தனிமை விரும்பி, ரிசர்வ் டைப்பு, எல்லாத்துக்கும் எடக்கு முடக்கா ஒரு கேள்வி வாதங்களை வைக்கிறது, எல்லாமே தெய்வத்தால தான் அப்படிங்கிற மாதிரி பேசுறது, இதெல்லாம் கூட இந்த அமைப்பை கொடுக்கவே செஞ்சிடும். இது போக லக்னத்துல வக்ரமாகி குரு உட்கார்றாரு அப்படி அப்படின்னா உங்களுக்கு இந்த குருவோட நேர்மையான தன்மைகள்ல சற்று மாறுபட்ட குணாதிசயங்கள் இருக்கவே செய்யும், சரிங்களா? அதே மாதிரி லக்னத்துல வக்ர செவ்வாய் இருக்கிறது, கோபதாபங்கள் எல்லாம் வெளிக்காட்டுறது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இல்லாம கொஞ்சம் உள்ளுக்குள்ள மறைஞ்சு தாக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கவே செய்யும். உள்ளுக்குள்ள பழி உணர்ச்சிகள் மட்டுப்பட்ட லெவல்ல வெளியில நேரடியா தாக்காம ஒரு மாதிரி மறைந்து தாக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். லக்னத்துல வக்ர சனி தொடர்பு கொள்ளும் போது ஜாதகருக்கு இயற்கையாவே பாத்தீங்கன்னா அந்த சுறுசுறுப்பு வந்து கொஞ்சம், அதாவது மந்தமா இருந்த சனி கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கவே செய்யும். ஸ்மார்ட் ஒர்க் அதிகமா பண்ணுவாங்க இந்த வக்ர சனி இருக்கிறவங்க. எப்ப பார்த்தாலும் கடுமையான ஒரு ஆஹ் ஒர்க்காளிகாளிகளா இருப்பாங்க இவங்க வந்து இந்த வக்ர சனி இருக்கிறவங்க. அதே மாதிரி புதன் சுக்கிரனோட வக்ரங்கள் அப்படி பெருசா வேலை செய்யலைனாலும் கூட இந்த புதன் பாத்தீங்கன்னா வக்ர புதன் என்ன பண்ணுவாரு, எதுலையுமே ஒரு முந்திரி கொட்டத்தனா இருந்துகிட்டே இருக்கும். நார்மலா இருக்கிற புதனை காட்டிலும் ஒரு எல்லாத்துலயும் வேமா வேமான்னு இன்னமும் ஃபாஸ்டா முடிக்கக்கூடிய ஒரு தன்மைகள் அந்த வக்ர புதனுக்கு இருக்கும். சுக்கிரன் நேர் வழியில கிடைக்கக்கூடிய லக்ஸரியை கொஞ்சம் ஷார்ட்கட் ரூட்ல போய் எப்படியாவது அதை அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். ஸோ எப்படியோ வக்ரம் பெற்ற கிரகங்கள் லக்னத்துல தொடர்பு கொண்டால் யாருக்கும் கொஞ்சம் கட்டுப்படாத தன்மை, மாறுபட்ட குணாதிசயத்தோட இருப்பாங்கங்கிறது நிச்சயம் உண்மை.